அன்பார்ந்த எழுச்சி தமிழர் அவர்களின் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தம்பி மாசி தமிழரசன், செங்கல்பட்டு மாவட்ட சமூக ஊடக மாவட்ட அமைப்பாளர். இப்போது ஒரு முக்கியமான தகவலை நான் உங்களிடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். தற்போது Kutumb app என்ற இணையதளம் விடுதலை சிறுத்தைகள் உறுப்பினர் சேர்க்கை என்ற லிங்க் இப்போது வைரலாகி வருகிறது. இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அதிகபூர்வமான இணையதளம் கிடையாது, முற்றிலும் தவறானது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் யாவரும் தங்களின் பதிவை பதிவு செய்து கொள்ள வேண்டாம் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். மீறி பதிவு செய்யும் பட்சத்தில் தங்களுடைய டேட்டாக்கள் அனைத்தும் திருடப்படும் என்பதை இதன் மூலம் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.